சினிமாவில் வெற்றி என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. வெற்றி கிடைத்துவிட்டாலும் அந்த வெற்றியை தக்க வைப்பது என்பது அதைவிட கடினமான ஒன்று. ஏனெனில் சினிமாவில் கொடிகட்டி பறந்த எத்தனையோ பிரபலங்கள் இருந்த தடமே இல்லாமல் காணாமல் போயிருக்கிறாங்க. ஆனால் பழம்பெரும் நடிகை கே ஆர் விஜயா செய்துள்ள சாதனைகளை மற்ற தமிழ் நடிகைகள் இன்றளவும் முறியடிக்க இயலவில்லை என்றுதான் சொல்லணும். அப்படி அவர் என்னதான் செஞ்சாங்க, அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த கே ஆர் விஜயா தனது வாழ்க்கையை நடத்த நாடகங்கள் நடித்தார். தற்செயலாக திரையுலகில் நுழைந்த அவர் தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக மாறினாங்க. அதிக படங்கள் நடித்த தமிழ் நடிகை என்ற பெருமை பெற்றிருக்காங்க கே ஆர் விஜயா. அதுவும் குறிப்பாக கதாநாயகியாகவே அவர் அதிக படங்கள் நடித்திருக்கிறாராம். பொதுவாக திருமணமான உடனே நடிகைகளுக்கு பெரிதாக வாய்ப்புகள் கிடையாது. இதனால் பல திரைப்படங்களுக்கு பிறகு நடிப்பதில்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு மவுசு குறையாமல் அதிக தமிழ் படங்கள் நடித்து வந்த கே ஆர் விஜயா இப்போது ஒரு நடிகை கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவதும் பிரைவேட் ஜெட், சொகுசு கார்கள் வைத்திருப்பதும் சாதாரண விஷயம்தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் சொந்தமாக ஹெலிகாப்டர் வைத்திருந்த ஒரே தமிழ் நடிகை கே ஆர் விஜயா தான். மாடி, நீச்சல் குளம் உள்ள சொகுசு பங்களா, குதிரை வளர்ப்பு என மிக ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்த முதல் தமிழ் நடிகையாகவும் கே ஆர் விஜயா தான் இருந்திருக்காங்க. ஒரு நடிகை நூறாவது படம் ஹீரோயினாக நடிப்பதே பெரிய விஷயம். ஆனால் நடிகை கே ஆர் விஜயா தனது நூறாவது மட்டுமின்றி இருநூறாவது படத்தையும் தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நடித்திருக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பு. பிரபல தொழிலதிபர் வேலாயுதம் என்பவரின் மூன்றாவது மனைவிதான் கே ஆர் விஜயா. எனினும் கருத்து வேறுபாடின்றி அவரின் இறுதி காலம் வரையிலும் அவருடனே ஒற்றுமையாக வாழ்ந்தார். திருமணத்திற்கு பிறகு நடிக்க வாய்ப்பு வந்த போதும் அதில் நடிக்க மறுத்தார் கே ஆர் விஜயா. எனினும் தான் படங்களில் தொடர்ந்து நடிக்க கணவருடைய முழு ஆதரவும் ஊக்கமும் கிடைத்த பின்னரே நடிக்க வந்தார். முதல் தாரமாகவே கணவனுடன் நீண்ட காலம் வாழ இயலாத பல நடிகைகள் மத்தியில் கே ஆர் விஜயா இத்தகைய மனவாழ்வு ஆச்சரியப்பட வைக்கிறது. தன் நூறாவது படமான நத்தையில் முத்து பட வெற்றியை தன் செலவில் விழாவெடுத்து கொண்டாடிய முதல் தமிழ் நடிகை என்ற பெருமையும் கே ஆர் விஜயா பெற்றிருக்காங்க. அதில் எம்ஜிஆர், சிவாஜி, என்டிஆர் உள்ளிட்ட திரையுலக ஜாம்பவான்கள் அனைவரும் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து நடிகைகளுடனும் எந்த ஈகோவும் இல்லாமல் பழகும் தன்மை கொண்டவர். தன் கஷ்ட காலத்தில் உதவியாளர்களை மறக்காமல் தான் வசதியாக வாழ்ந்த போது அவர்களுக்கு தேடி தேடி உதவியவர். பத்மினி, சாவித்திரிக்கு அடுத்து சிவாஜிக்கு ஈடு கொடுத்து நடித்த நடிப்பை வழங்கிய கே ஆர் விஜயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டில் தன் திரையுலக பயணத்தை தொடங்கிய கே ஆர் விஜயா இன்றளவும் திரையுலகில் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏறத்தாழ ஐம்பத்தொன்பது ஆண்டுகால திரையுலகில் தொடர்ந்து பயணிக்கும் ஒரே தமிழ் நடிகை என்றால் அது கே ஆர் விஜயா தான். தென்னிந்திய திரையுலக அளவிலும் எந்த நடிகையும் இந்த சாதனை செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலக நடிகைகளை நாயகிகளை மையமாக கதையம்சம் கொள்ள படங்களில் முதல் முதல்ல அதிக அளவில் நடித்த தமிழ் நடிகையும் கே ஆர் விஜயா தான். சபதம், வாயாடி, திருடி, ரோஷக்காரி, மேயர் மீனாட்சி, அன்னை அபிராமி போன்ற படங்களை உதாரணமாக சொல்லலாம். கே ஆர் விஜயாவின் உண்மையான பெயர் தெய்வநாயகி. அந்த பெயருக்கேற்ப அதிக படங்களில் தெய்வ வேடங்கள் நடித்த சாதனையும் பெற்றிருக்காங்க.
படப்பிடிப்புக்கு காலதாமதமாக படப்பிடிப்புக்கு வருவதையும் தன்னால் படப்பிடிப்பு பாதிக்கப்படுவதை கே ஆர் விஜயா விரும்ப மாட்டார். முதல் நிலை நாயகியாக பிரபலமாக பல படங்கள் நடித்த காலகட்டத்திலேயே இரண்டாம் நிலை நாயகியாகவும் நடித்தார் கே ஆர் விஜயா. இப்படி நடித்தால் தன் இமேஜ் பாதிக்குமே என்றெல்லாம் அவர் கவலைப்பட்டதே இல்லை. தன் கேரக்டர் பிடித்து விட்டால் அந்த படத்தில் நடித்து விடுவாராம். இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கே ஆர் விஜயா பற்றி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.